முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமுருகன் திருக்கரங்களை அலங்கரிக்கும் திருவேலுக்குரிய தமிழ் அபய மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஓம் ஸ்ரீவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் சக்திவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் ஞானவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் செவ்வேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் ஆதிவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் ஓங்கார பிரணவவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் சிங்கார சங்கரவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் சித்தவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் குருவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் எங்கள் பிறவி வினை முறிக்கும் வீரவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் ஸ்ரீ தமிழ் வேத அபயவேல் எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். அன்பார்ந்த அடியார்களே, எந்நிலை நிகழ்ந்தாலும் தன்னிலை மறவாமல் வேலுண்டு வினையில்லை, வேலவனின் திருவடி உண்டு பயமே இல்லை என்று இருந்திருப்போம் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.